ரணிலுக்கு உதவி செய்த மருத்துவர் ருக்ஷான் பெல்லானா. ரணில் தனக்கு உதவி செய்ததற்கு பிரதியுபகாரமாக அவருக்கு கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதி பணிப்பாளர் மருத்துவர் ருக்ஷான் பெல்லானா உதவி செய்தார் என்ற வகையில் தற்போது புதிய சர்ச்சையொன்று கொழும்பில் வெடித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் குற்றப்புலனாய்வு பிரிவிற்கு செல்கின்ற போதும் நீதிமன்றத்திற்கு செல்கின்ற போதும் ஆரோக்கியமானவராகவே செல்கின்றமை விசேட அம்சமாகும். கழன்று தனியே சென்ற தொடருந்து என்ஜின். கொழும்பு கோட்டை தொடருந்து நிலையத்திலிருந்து பிற்பகல் 4:55 மணிக்கு பெல்கஹவெல நோக்கி சென்ற அலுவலக விரைவு தொடருந்து எண்டரமுல்ல தொடருந்து நிலையத்தை கடந்தபோது தொடருந்தின் என்ஜின் தனியாக பிரிந்து சென்றுள்ளது. இதன் காரணமாக எண்டரமுல்ல தொடருந்து நிலையத்திலுள்ள தொடருந்து கடவையில் பெட்டிகள் நின்றதால் பெரும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதாக தெரிய வந்துள்ளது. அத்தோடு குறித்த சம்பவத்தினால் அலுவலகங்களிலிருந்து தங்கள் வீடுகளுக்கு திரும்பிய பயணிகள் கடும் சிரமத்தை எதிர்கொண்டதாக கூறியுள்ளனர். பொது மக்களுக்கு இலங்கையின் வங்கிகள் விடுத்துள்ள எச்சரிக்கை. இலங்கையின் பல வங்கிகள் தங்களின் பெயரில் தோற்றமளிக்கும் போலி இணையதளங்கள் மூலம் தனிப்பட்ட மற்றும் நிதி தொடர்பான தகவல்கள் திருடப்படுவதற்கான அபாயம் இருப்பதாக வாடிக்கையாளர்களை எச்சரித்துள்ளன. இந்த வாரம் வெளியிடப்பட்ட அறிவிப்புகளின்படி மோசடிகள் மின்னஞ்சல் மற்றும் குறுந்தகவல் வழியாக போலியான இணைப்புகளை அனுப்பி வாடிக்கையாளர்களை மாற்று எழுத்துக்கள் அல்லது விசித்திர குறியீடுகள் கொண்ட இணையதளங்களுக்கு அழைத்து சென்றுள்ளனர். பட்டதாரிகளின் ஆசிரியர் ஆட்சேர்ப்பு தொடர்பில் வெளியான நற்செய்தி. வேலையற்ற பட்டதாரிகளை ஆசிரியர்களாக ஆட்சேர்ப்பு செய்வதில் தாமதம் ஏற்படுவதற்கு காரணமாக உயர் நீதிமன்றத்தில் நிலுவையிலுள்ள 4 வழக்குகளின் நீதி நடவடிக்கைகள் தற்போது இறுதிக்கட்டத்தில் இருப்பதாக கல்வி அமைச்சர் பிரதமர் ஹரிணி அமரசூரிய கூறியுள்ளார். மட்டக்களப்பில் ஏற்பட்ட விபத்தில் ஒருவர் பலி. கல்முனை மட்டக்களப்பு பிரதான வீதியின் மருதமுனையில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து இன்று வியாழக்கிழமை காலை மருதமுனை பிரதான வீதியில் இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் கடமை முடித்துவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த கல்முனை மாநகர சபை காவலாளி ஒருவரே உயிரிழந்துள்ளார். கொழும்பு பங்குச் சந்தையில் இன்று ஏற்பட்டுள்ள மாற்றம். கொழும்பு பங்குச் சந்தையின் அனைத்து பங்கு விலைச்சுட்டன் அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. அதன் அடிப்படையில் அனைத்து பங்கு விலைச்சுட்டன் 47.05 புள்ளிகளால் இன்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. குறைவான மாணவர்களை கொண்ட பாடசாலைகள் மூடப்படுமா? 50க்கும் குறைவான மாணவர்களை கொண்ட அனைத்து பாடசாலைகளையும் ஒரே தடவையில் மூடுவதற்கு கல்வி அமைச்சு எத்தகைய நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் செயலாளர் நலக கலுவேவா தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு பாடசாலையின் சூழ்நிலைகளின் அடிப்படையில் தேவையான முடிவுகள் எடுக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
நாட்டுக்காக நாங்கள் ஒன்றிணைவோமே தவிர அரசியல் ஆதாயங்களுக்காக ஒன்றிணைய மாட்டோம், சஜித் தெரிவிப்பு. தனிப்பட்ட குழுக்களையோ அல்லது அரசியல் நோக்கங்களையோ இலக்காக கொண்டல்லாமல் நாட்டின் பிரச்சினைகளுக்கு பதில்களை காண்பதற்கே எதிர்க்கட்சிகளின் பரந்தப்பட்ட கூட்டணி கட்டியெழுப்பப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை நேற்று புதன்கிழமை சந்தித்து நலம் விசாரித்த பின்னர் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மேற்கண்டவாறு கூறினார். ராஜபக்சர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்தாலும் அரசியல் பழிவாங்கலா? கேள்வி எழுப்பும் அமைச்சர். ராஜபக்சர்கள் நாட்டை வங்குரோத்து நிலைக்கு தள்ளினார்கள் என்று உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுத்தாலும் அனைத்தையும் அரசியல் பழிவாங்கல் என்றா எதிரணியினர் குறிப்பிடுவார்கள் என கைத்தொழில் அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி கேள்வி எழுப்பியுள்ளார். ரணில் சாணக்கியனுக்கு வழங்கியது 400 அல்ல 800 மில்லியன் மோசடி. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கடந்த காலத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியனுக்கு அபிவிருத்திக்காக 400 மில்லியன் ஒதுக்கினார். ஆனால் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா 800 மில்லியன் வழங்கப்பட்டதாக தெரிவிக்கின்றார் என்று ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி மற்றும் மட்டு மாவட்ட ஒருங்கிணைப்பாளரும் வர்த்தகருமான அன்ற சினில் ராஜ்குமார் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டிலிருந்து வந்தவர் விமான நிலையத்தில் அதிரடியாக கைது. சுமார் 2 கோடி ரூபாய் பெறுமதியுடைய அதிநவீன கைத்தொலைபேசிகள் மற்றும் ஏலக்காயை சட்டவிரோதமாக நாட்டிற்கு கொண்டு வந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். கைதான சந்தேக நபர் கொழும்பை சேர்ந்த 36 வயதுடையவர் என தெரியவந்துள்ளது. விபத்தில் 10 வயது சிறுமி உள்ளிட்ட இருவர் பலி. ஹொரவப்பொத்தான கடகஸ்திகிலிய பிரதான வீதியில் பார ஊர்தி ஒன்று வீதியை விட்டு விலகி பாலத்தின் பாதுகாப்பு தடுப்பு சுவரில் மோதி விபத்துக்குள்ளானதில் இருவர் உயிரிழந்தனர். 10 வயது சிறுமி உள்ளிட்ட இருவரே குறித்த விபத்தில் உயிரிழந்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.